27வது சங்கீதம் 4வது வசனம், தாவீதுடைய ஒரு தேடல். Beautiful scripture. சங்கீதம் 27:4, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். இதுக்கு முற்புறத்திலும் பிற்புறத்திலும் பார்த்தீர்கள் என்றால் போர் தான். 27:2-3 கவனியுங்கள். என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்களின் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். மூன்றாவது வசனம், எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் இல்ல. பாருங்களேன், போர்க்களமும் யுத்தமுமா தான் இருக்கு. 5வது 6வது வசனத்தை கவனித்து பாருங்கள். 27:5-6 தீங்கு நாளை பற்றி பேசுவார். தீங்கு நாளிலே கூடாரத்தில் முளைத்து கூடார மறைவிலே ஒளித்து. ஆனால் இந்த போருக்கும் தீங்குக்கும் நடுவிலே தான் இந்த 4வது வசனத்தை அவர் குறிப்பிடுகிறார். கர்த்தரிடத்திலே ஒன்றை நான் கேட்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? கர்த்தரிடத்தில். எல்லாரும் திரும்ப சொல்லுவாங்களா? கர்த்தரிடத்தில் ஒன்றை. கர்த்தரிடத்துல நான் 2 பிரேயர் ரிக்வெஸ்ட் வச்சிருக்கேன். இல்ல, சாலமோனுக்கு சொப்பனத்துல கர்த்தர் தரிசனமானது போல உங்களுக்கு தரிசனமாயி என்னப்பா வேணும்னு கேட்டா, ஐயோ எதை சொல்லுனே தெரியலையே, 10 ரிக்வெஸ்ட் இருக்கேன். இல்ல, தாவீதுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்டா இருந்துச்சு. One and only request. நீங்க என் நடுவில் இருந்தா, அதை நான் அனுபவிக்க தெரிஞ்சவனா இருந்தா தீங்கும் என்னை கிட்ட வராது, நான் எல்லா சூழலிலிருந்து காப்பாற்றப்படுவேன். எனவே எனக்கு ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரிடத்துல ஒன்றை நான் கேட்கிறேன், அதையே நான் நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த ஆலயத்தை. ஆமென் சொல்லுங்களேன். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவர் உங்கள் நடுவில், என் நடுவில் என்றால் எனக்குள்ளே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். எங்க இருக்கிறார்? எனக்குள்ளே. எனக்குள்ளே இருக்கிறார். சொல்லுங்களேன், எனக்குள்ளே இருக்கிறார். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்களேன், எனக்குள்ளே இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். இணையதளத்தின் மூலமாக பார்த்து கொண்டிருப்பீர்கள், நான் உங்களுக்கு சொல்லுவேன், அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்கள் அக்கிரமங்கள் நிவர்த்தி ஆயிற்று. உங்க பாவ கணக்கெல்லாம் அவர் ரெட்டிப்பாய் சிலுவையிலே அவர் தன்னுடைய சரீரத்தில் வாங்கி முடித்து விட்டார். இப்பொழுது உங்களை குற்றம் பார்க்கிறவர்களாக, அக்கிரமங்கள் எண்ணுகிறவர்களாக அன்பின் நிமித்தம் அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் நீங்கள் அவரை தேட வேண்டும். இந்த ஆலயத்தில் நாம் ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? என்ன பண்ணுனா அவரை அனுபவிக்க முடியும். ஆமென் சொல்லுங்களேன். அவர் எங்கேயோ இருந்து வரப்போறதில்ல. அவர் நீங்கள் கண்ணீர் வடித்து அவர் நாற்காலி கால்களை அசைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அவர் ஏற்கனவே உங்களுக்குள் வந்து விட்டார். நமக்குள் உலாவி வாசம் பண்ணுகிற தேவனாக. ஆமென் சொல்லுங்களேன். நம்மை அவருடைய தோட்டமாக மாற்றிவிட்டார். நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டம் என்று உன்னத பாடல்கள் 4 சொல்லுகிறார். நம்மை அவருடைய தோட்டமாக மாற்றி நமக்குள் வந்து விட்டார்.
அவருடைய ஆலயத்தில் நான் ஆராய்ச்சி செய்து என்னுடைய ஆசையெல்லாம் உங்க மகிமை. மகிமைனா இன்னொரு பேர் சொல்லணும்னா ஆவியானவர் தான். மகிமைனா என்ன? ஆவியானவர் தான் மகிமை. ஆமென் சொல்லுங்களேன். நான் கர்த்தரிடத்துல ஒன்றை நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறப்ப? ஆவியானவர் நான் அனுபவிக்கணும். என்ன பண்ணா அனுபவிக்க முடியும்? என்ன பண்ண பிரியமான, நான் பார்க்கிறேன், சபைக்குள்ளே வந்து பல மாதங்கள் ஆண்டுகள் விசுவாசியா இருந்து அவரை அனுபவிக்காதவர்களும் உண்டு. They don't know what presence means. It's not noise. சத்தமா பாடுகிறதல்ல பிரசன்னம், கத்துகிறதல்ல பிரசன்னம், தொண்டை கிளி அந்நிய பாஷை சத்தமா பேசுறதல்ல பிரசன்னம். பிரசன்னம் என்றால் எனக்குள்ளே அவர் இருந்து என்னை நடத்துகிறதை என்னால் அனுபவிக்க முடிவதுதான் பிரசன்னம். ஆமென் சொல்லுங்களேன். எனக்குள்ளே அவர் இருந்து வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போது, இல்லப்பா தப்பு பண்ற, இதுதான் வழி, இதுல நடன்னு சொல்லி என்னை நடத்துகிற அந்த நடத்துதல் தான் பிரசன்னம். ஆமென் சொல்லுங்க. நான் பயந்து கலங்கும் பொழுது எனக்குள்ளே இருந்து, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன் வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பயப்படாதே என்று அவர் பேசுகிறது தான் பிரசன்னம். ஆமென் சொல்லுங்களேன். எந்த சூழ்நிலைக்கு இருந்தாலும், இப்ப தாவீது பாடுறான், நான் எங்கே போனாலும் என்னால் ஒண்ணு சொல்ல முடியும், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிறேங்கிறான். ஆமென் சொல்லுங்களேன். எந்த சவால் மத்தியிலும் என்னால் ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும், அவருடைய பிரசன்னத்தை நான் அனுபவிக்கிறேன். இந்த பிரசன்னத்தை அனுபவிக்க ஆராய்ச்சி செய்யுங்கள். ஆமென். இந்த பிரசன்னத்தை அனுபவிக்க ஆராய்ச்சி செய்யுங்க. ஆராய்ச்சின்னா புரியுதா உங்களுக்கு? என்ன சொல்றது ஆராய்ச்சினா? சயின்டிஸ்ட் தான் ஆராய்ச்சி செய்கிறவர்ல. சயின்டிஸ்ட் கண்டுபிடிப்பார், என்ன பண்ணு, இதை பண்ணு, எப்படி பண்ணு, இதை என்ன பண்ணா ஏதாவது கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணுனா உங்களால பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும். ஆமென் சொல்லுங்களேன். சில நேரங்கள் இப்போ பக்கம் பக்கமா நேற்றுலாம் ஒரு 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 7-8 சங்கீதம் வரிசையாக வாசித்து ஏதாவது ஒரு வேர்டை வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு துள்ளலை நான் கண்டுபிடிக்க தேடுகிறேன். பாட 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 ஏதாவது ஒரு பாடல்ல அந்த துள்ளலை அவர் ரசிக்கிறதை அனுபவிக்க தேடுகிறேன். ஆமென் சொல்லுங்களேன். This is more than faith. This is more than faith. இது விசுவாசத்திலும் தாண்டி அவரை அனுபவிக்க தேடுகிற ஒரு தேடல். ஏதாவது செஞ்சு அவரை அனுபவிக்கணும். என்ன செஞ்சா அவரை அனுபவிக்க முடியாம கஷ்டப்படுறோமோ அதை விட்டுறணும். சங்கீதம் 15, சங்கீதம் 24 எல்லாம் பார்த்தா, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்னு கேட்கிறான். கைகளில் சுத்தமுள்ளவன், இருதயத்தில் மாசு இல்லாதவன்.
ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் அதை கொடுக்கிறவன்று பட்டியல் போடுகிறான் சங்கீதக்காரன். 15 Psalm, 24 Psalm. என்ன பண்ணா பிரசன்ஸ் என்னால் அனுபவிக்க முடியல, அதை நான் பண்ண மாட்டேன். அடுத்தவங்களை பற்றி அவதூறாக பேசினா என்னால் அனுபவிக்க முடியல, நான் பேச அதுக்கு எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இந்த பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறதுக்கு? பேசாமல் இருந்துட்டு போயிடும். I need him. சும்மா ட்ரையாகவே வாழ்ந்து பழகிடக்கூடாது. நான் வந்தேன், அப்படி கொஞ்ச நேரம் உட்காந்தேன், பாடலை கேட்டேன், பாட்டு கைதட்டெல்லாம் இல்லை. நான் வீட்டிலலாம் பைபிள்லாம் வாசிக்க மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை ஒரு செய்தியை கேட்பேன், எப்படியா மோட்சம் போய் சேர்ந்துருவேன். அதல்ல, அவர் உங்களுக்குள்ளே வாழுகிறார். Don't grieve him, don't quench him. அவரை அனுபவிக்கத்தான் ஆண்டவர் நம்மால் தனியாக வாழ முடியாது என்பதற்காகத்தான் துணையாளராக அவரை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஹெல்ப்பர் என்றால் எப்படி ஒரு மனைவிக்கு ஹெல்ப் துணை என்று பெயரிட்டிருக்கிறதோ அதே போல பரிசுத்த ஆவியானவருக்கு துணைன்னு பேர் கொடுத்திருக்கார். நம்மளை துணையா இருந்து தூக்கி எடுக்கிறதுக்கு, நம்ம தேவையெல்லாம் சந்திக்கிறதுக்கு, நம்மளை ஆற்ற தேற்ற, நம்மை பேசி வழி நடத்த, நம்மை சுகமாய் வாழ வைக்க அவர் நமக்குள்ளே இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை அனுபவிக்க ஆராய்ச்சி செய்யுங்க. பக்கத்துல யாரையாப்பா சொல்லுங்க, அவரை அனுபவிக்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. என்ன பண்ணுனா அனுபவிக்கலாம், என்ன பண்ணா அனுபவிக்க முடியல, அதை பண்ணாம இருங்க, பண்ண வேண்டியதை பண்ணுங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஒவ்வொரு நாளும் பண்ணணும். சிலர் பண்றதே இல்லை. Present your lips, present your eyes. வசனத்துக்கு முன்பாக உட்கார்ந்து வசனத்தை வாசியுங்கள், வசனத்தை கேளுங்கள், பிரசங்கத்தை கேளுங்கள், வாய் திறந்து பாடுங்க. ஒரு பாட்டில் அனுபவிக்க முடியலன்னு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஒரு பாட்டுக்கு 2 பாட்டு 3 பாட்டு பாட்டை ப்ளே பண்ணி விடுங்க. Do something so that you can enjoy the presence of God. அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். நான் சொல்வது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். He is in the core of your being. அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்களை காப்பாற்ற யாராவது உண்டா என்று தேடுகிறீர்கள், அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். என்னை காப்பாற்ற யாராவது ஹெல்ப் பண்ணிட்டா நல்லா இருக்கும், யாராவது வந்து காசை கொடுத்துட்டா நல்லா இருக்கும், யாராவது இதுல இருந்து என்னை தப்பிச்சுட்டா, எனக்கு ஒரு வழி சொல்லிட்டா. அவர் எங்கேயும் இல்லை, அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவரை மட்டும் நீங்க அனுபவிக்க ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா காலமெல்லாம் அந்த ஆராய்ச்சியிலே உங்க வண்டி ஓடும். ஆமென் சொல்லுங்களேன். அந்த பிரசன்னம் உங்களை வாழ வைக்கும். அந்த பிரசன்னம் இனி உங்களை தீங்க அனுபவிக்க விடாது. அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். எத்தனை பேர் ஆராய்ச்சி செய்வீங்க?